نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அந்த அளவிலா அருளானுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை ஏற்று நடக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, இந்த உலகத்திலே பின்பற்றி வாழ்வதற்கு மிக தகுதியான நபர், ஒரு முன்னோடி யார் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகின்ற பொழுது மனித குலத்திற்கு ஒரு முன்னோடியை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லக்கதே கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. இந்த இறை தூதராகிய முஹம்மதிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உலகில் வாழக்கூடிய மக்கள் பல்வேறு விதமான ஒரு முன்மாதிரியை எடுத்துக்கொள்வார்கள். உலகில் வாழ்ந்த பல தலைவர்கள் இருப்பார்கள். ஒரு தலைவர் அரசியல் ரீதியான தலைவராக உலகத்திலே பெயர் பெற்றிருப்பார். சில தலைவர்கள் ஆன்மீக ரீதியாக பெயர் பெற்றிருப்பார்கள். இப்படி ஒவ்வொருவரும் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையிலே மிகச்சிறந்த ஆளுமை கொண்டவர்களாக வாழ்ந்து மறைந்திருக்கலாம். அவர்களை பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதாக கருதி பல்வேறு மக்களும் அந்தந்த வழியிலே செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் உலகத்திலே ஒரு அழகிய முன்மாதிரியாக பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட இறை தூதராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முன்னோடியை சொல்லி காட்டுகின்றான். அவர் யார், எப்படிப்பட்ட முன்னோடி என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகின்றான், நபியாகிய நீங்கள், முஹம்மதாகிய நீங்கள் இந்த மனித குலத்திற்கு எவ்வாறு முன்மாதிரியாக இருக்கின்றீர்களோ, நீங்கள் எப்படிப்பட்ட முன்மாதிரி எடுத்து நீங்கள் வாழ வேண்டும் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்ற பொழுது, திருமறையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 16வது அத்தியாயம் 123வது வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். சும்மா அவ்ஹைனா இலைக்க அன்னத்தபி மில்லத் இப்ராஹிம ஹனீஃபா. நபி, உங்களுக்கு நாம் இறைச்செய்தி அறிவிக்கின்றோம், நேர்வழியில் என்ற சத்திய நெறியில் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழியை நீங்கள் பின்பற்றுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழியை பின்பற்றி நீங்கள் உலகத்திலே முன்மாதிரியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இறை தூதரே மிக சிறந்த இறை தூதராக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதரில் முதன்மையானவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நாம் பார்க்க முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைந்து கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் கூட அன்னாருடைய புகழாகிறது இன்னும் நிலைத்திருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அன்னார் பல்வேறு விதமான வாழ்க்கை வழிமுறைகளிலே இந்த மனித குலத்திற்கு சிறப்பான முன்னோடியாக வாழ்ந்து சென்றிருக்கின்றார்கள். அதிலும் அவருடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால் பல சம்பவங்களை பார்க்கலாம். குறிப்பாக அவர்கள் கொண்டிருந்த கொள்கை இருக்கிறதே, அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய ஏகத்துவ கொள்கை இருக்கிறதே, அந்த கொள்கைக்கு முன்னோடியாக இமாமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கலாம். அல்லாஹ் திருமறையை சொல்லி காட்டுகின்றான். வைதிபத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபதம்மஹுன்ன. இப்ராஹிம் நபி அவர்களை பல்வேறு விதமான கட்டளை கண்டு நாம் சோதித்தோம். அவைகள் அனைத்தையும் அவர்கள் என்ன செய்தார்? பரிபூர்ணப்படுத்தினார். அந்த கட்டளை ஏற்று அந்த கட்டளை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார். அப்பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னி ஜாய் கால இன்னி ஜாயிலுக்க இமாமா. இப்ராஹிமை நான் உங்களை மனித குலத்திற்கு முன்னோடியாக ஆக்கிறேன். நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தலைமைத்துவமாக இருந்து உங்களுடைய வழிதான் உலகத்திலே பின்பற்றப்பட வேண்டும். நீங்கள் பின்பற்றுவதற்கு தகுதியான இறை தூதராக இருக்கிறீன்ற அந்த புகழுக்குரிய அந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். அதற்கு அடிப்படை காரணம் என்ன? இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நேர்வழிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேர்வழியிலே கொஞ்சம் கூட பிசகாமல் அந்த கொள்கை உறுதியோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்கிறதே மிகவும் ஆச்சரியமான வாழ்க்கையாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான சோதனைகள் நாங்கள் சந்தித்தாலும் கூட அந்த சோதனையிலே மனம் தளரக்கூடியவர்களாக பல்வேறு கட்டங்கள் இருப்போம். அல்லாஹ் இப்படி சோதிக்கின்றானே, நாம முஸ்லீமாக வாழ்வது குற்றமா? நாங்கள் இஸ்லாத்தை ஏற்று நடப்பதனால் தானே இவ்வளவு பிரச்சனைகள் வருகின்றன. அல்லது நாங்கள் ஐந்து நேரம் தொழத்தானே செய்கின்றோம், அல்லாஹ் இப்படி எங்களை சோதிக்கின்றானே, பொருளாதாரத்தில் இழப்புகள் ஏற்படுகின்றது, குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படுகின்றது, இப்படியாக பலவிதமான மனவேதனைகளுக்கு உள்ளாகக்கூடிய நிலைமைகளும் வரலாம். ஆனால் எந்த நிலை வந்தாலும் சரி, என்னை படைத்த ரப்புல் ஆலமீன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையாகிறது ஒருபோதும் மாறாது என்று சொல்லக்கூடிய மாறாத கொள்கை உடையவர்களாகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். அதை திருமறை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், எவர்கள் அல்லாஹ் தான் இறைவன் என்று சொல்லிவிட்டு சும்மஸ்தகாமு அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கின்றார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவருக்கு பயம் என்பதோ கவலை என்பதோ கிடையாது என்பதால் அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ்னு வந்துட்டான் ஒருத்தன், என்னை படைத்தவன் அல்லாஹ் தான் என்னை வந்து விட்டான்னு சொன்னால், அந்த கொள்கையில் அவன் உறுதியாக இருந்தான்னு சொன்னால் எந்த பயமே கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது யாரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எங்களுக்கு ஒரு நாட்டுடைய அரசர் மன்னரை மிரட்டினாலும் சரி, அதிபரை மிரட்டினாலும் சரி, இந்த நாட்டுடைய எல்லா சக்திகளும் நமக்கு எதிராக ஒன்று சேர்ந்தாலும் சரி, என்னை படைத்தவன் அல்லாஹ் இருக்கிறான், அவன் எனக்கு உதவுவான் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வருகிறது அல்லவா? அந்த எண்ணம் எப்படி வரும் என்று சொன்னால் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை நாம் சார்ந்திருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை அஷ்-ஷுஅரா என்கிற அத்தியாயத்தை சொல்லி காட்டுகின்றான். வத்லு அலைஹிம் நப இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய வரலாறை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொன்னான். பலவிதமான வரலாறுகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு பல கட்டங்களை சொல்லி காட்டுகின்றான். இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு, இறை தூதர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறை அடுத்தபடியாக அதிக இடங்களில் பேசப்பட்ட ஒரு வரலாறு என்று சொன்னால் மூசா நபியுடைய வரலாறு தான். அந்த அளவுக்கு மிக ஆளுமை மிக்க ஒரு முன்னோடியான தலைவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கின்றாங்க. அவருடைய வரலாறை எல்லாம் சொல்லி காட்டுகின்ற பொழுது அந்த மக்களிடத்திலே சத்தியத்தை சொல்றாங்க. தான் கொண்டிருந்த கொள்கையை சொல்கின்ற பொழுது அவர் சொன்ன வாதங்களை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த விஷயங்கள் நாம் எப்படி இருக்கிறோம் சொல்கின்றார்கள். இது காலி அபிஹி வ கௌமிஹி மா தஅபுதூன் காலு நஅபுது அஸ்னாமன் ஃபனதுல்லு லஹா ஆகிஃபீன். தமது தந்தையிடத்திலும் சமுதாய இடத்திலும் கேட்கின்றார்கள், நீங்கள் எதை வணங்குகிறீர்கள், வணங்குறது எதை வணங்குறீங்க என்று கேட்கின்ற பொழுது அந்த மக்கள் சொன்னாங்க, நாங்கள் வணங்குவது சிலைகள், நாங்கள் சிலைகளை தான் வணங்கி கொண்டிருக்கின்றோம், இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து வணங்குவோம், இதுதான் எங்களுடைய கொள்கை என்பதாக சொன்னாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவுபூர்வமான சிந்தனை பூர்வமான அந்த கொள்கையை அவர்களுக்கு புரிய வைக்கிறாங்க. நீங்கள் வணங்குறது சிலை தானே சொல்றாங்க. அல் யஸ்மஊனக்கும் இது ததுஊன், நீங்கள் அழைக்கின்ற பொழுது செவிதாழ்த்தி கேட்கின்றதா? நீங்கள் வணங்குகிறது சிலை, அந்த சிலையை வணங்குகின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கையை கேட்கின்றதா? ஏதாவது கேட்பீங்க தானே. வணங்குகின்ற பொழுது உங்களுக்கு பொருளாதாரத்தை கேட்கலாம், குழந்தை வரத்தை கேட்கலாம், ஏதோ ஒன்று கேட்கலாம், பிரச்சனைகளை சொல்லலாம், அருளை கேட்கலாம். அது செவிதாழ்த்தி கேட்கின்றதா? அவ் யன்ஃபஊனக்கும் அவ் யதுர்ரூன், அல்லது அவைகள் உங்களுக்கு நன்மையோ தீமைகளோ செய்கின்றனவா என்பதாக அந்த மக்களிடத்தில் கேட்கின்ற பொழுது அவன் சொன்ன பதில் என்ன? காலு பல் வஜத்னா ஆபானா கதாலிக யஃபஅலூன். இதுக்கெல்லாம் என்கிட்ட ஆதாரம் கிடையாது. அது கேட்கிறதா, பார்க்கிறதா, நன்மை பயக்கிறதா, தீமை செய்கிறதா, எதற்குமான ஆதாரம் கிடையாது. எங்கள் முன்னோருடைய வழியை நாங்கள் எதை கண்டோமோ அந்த வழியில் தான் நாங்கள் இருப்போம் என்கின்ற ஒற்றை பதிலை தான் அவர்களால் சொல்ல முடிந்தது. இது போன்ற நிகழ்வாகிறது இன்றும் நாம் பார்க்கலாம். என்று முஸ்லீம் அல்லாதவர்கள் அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இஸ்லாத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய பெயர் இஸ்லாத்தின் அடிப்படையில் அரபி மொழியில் அமைத்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய எத்தனை மக்களை பார்த்தோம் என்று சொன்னால் தர்கா வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா?
அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், வமா யூமின் அக்ஸரும் பில்லாஹி இல்லா ஹும் முஷ்ரிகூன். அதிகமானவர்கள் ஈமான் கொண்டவர்கள் சொல்லக்கூடியவர்களே அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், பெரும்பாலான மக்கள் இருப்பார்னு சொல்றான். அப்ப அல்லாஹ் தான் இறைவன் என்று சொல்லிவிட்ட அந்த மக்கள் இந்த கொள்கையிலே உறுதியாக இல்லாமல் தர்காவில் போய் நிற்கிறான். தர்காவில் திருந்தக்கூடிய அங்கு அடங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இறந்தவரிடத்திலே உதவி தேடக்கூடியவனாக இருக்கிறான், அதற்கு சஜிதா செய்யக்கூடியவனாக இருக்கின்றான், அதற்கு மலர் போர்வை போத்தக்கூடியவனாக இருக்கின்றான், அதற்கு சந்தன அபிஷேகம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இதெல்லாம் இஸ்லாத்துடைய அடிப்படை கொள்கையில் உள்ளதா? அவரிடத்தில் என்ன ஆதாரம்? இதற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஆதாரம் என்று கேட்டால், நாங்கள் 200-300 வருடங்களாக இந்த தர்காவை வணங்குகிறோம், ஹத்தம் ஹந்தூரி கொண்டாடுகிறோம், உருஸ் கொண்டாடுகிறோம், இவர்கள் நாங்கள் மகான் என்று நம்புகிறோம், எங்களுக்கு பயனளிப்பார் என்று எங்களுடைய உள்ளத்திலே தோன்றுகிறது, எங்கள் முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லக்கூடிய முன்னோருடைய கட்டுக்கதை தவிர எதுவும் கதை உண்டா? இது போன்றுதான் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர் சொன்னாங்க. அப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்ற கால அஃபராய்த்து மா குன்தும் தஅபுதுன் அன்தும் ஆபாஉக்கும் அக்தமூன், நீங்களும் முன் சென்ற உங்களுடைய முன்னோர்களும் எதை வணங்கிக் கொண்டு தானே சிந்தித்து பார்த்தீர்களா? ஃபைன்னஹும் அதுவும் லி இல்லா ரப்புல் ஆலமீன், அகிலத்தின் அதிபதியாக அல்லாஹ்வை தவிர அனைத்திற்கும் நான் எதிரியாக இருக்கிறேன், நீங்க வணங்குறதுல வந்து மிகப்பெரிய குற்றம் என்பதை அவர்களுக்கு தெளிவாக சொன்னாங்க. சொல்லிட்டு அல்லாண்டா யார், அவனை எப்படி நம்ப வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்து பாடம் எடுக்கின்றார்கள். கொள்கைன்னு இப்படிதான் இருக்கும். சும்மா நான் பிறந்தோம் வளர்ந்தோம், பேரளவில் முஸ்லீமாக இருந்தோம், பேரளவிலே அல்லாஹ் நம்புகிறோம் என்று சொல்வதோடு இருந்தவில்லாமல் அந்த கொள்கையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிக தெளிவாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், அவன்தான் என்னை படைத்தான், அவன்தான் எனக்கு வழிகாட்டினான் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. படைப்பதோடு நின்று விடாமல், படைச்சு நீங்க போங்க என்று இருந்து விடாமல், நேர்வழி கொடுத்தவன் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையில உறுதியாக இருக்க வேண்டும். இன்னைக்கு உலகத்திலே கோடான கோடி மக்கள், பல மில்லியன் ட்ரில்லியன் மக்கள் உலகத்தில் வாழலாம். எத்தனை மக்கள் கோடான கோடி மக்கள் வாழ்ந்தாலும் அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் நேர்வழி கொடுத்து விட்டானா? நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இறை தூதர்கள் எத்தனை இறை தூதருடைய குடும்பத்தினர்கள் இஸ்லாத்தை ஏற்கல. நாம் இங்கு வாசிக்கப்பட்ட வசனத்திலும் பார்க்கலாம், இறை தூதர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர் என்பவர் இஸ்லாத்தை ஏற்காதவர்களாக இருந்தார். இறை தூதர் நூஹ் நபியுடைய மகன் இஸ்லாத்தை ஏற்காதவராக இருந்தார். ஏன்? அல்லாஹ்வின் தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுத்த தந்தைகள் நேர்வழியில் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அவரோடு ஏகத்துவ கொள்கையிலே உறுதுணையாக இருந்த அவருடைய சிறிய தந்தையாக இருக்கிற அபி தாலிப் இஸ்லாத்தை ஏற்காத நிலையை சென்று விட்டார். அப்ப நேர்வழியே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் நினைச்சிட முடியாது, நாம நேர்வழியில் இருக்கிறோம், சத்தியத்தில் இருக்கிறோம் என்ற அதை தீர்மானிப்பது அல்லாஹ் ஒருத்தன் தான். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்கின்ற பிரார்த்தனை சொல்லி காட்டுவார்கள்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, இறைவா உன்னிடத்தில் நான் நேர்வழி நீ தான் கொடுக்கணும். நாம் விரும்பியவர்களுக்கு நேர்வழி கொடுத்து விட முடியாது, நாம் நினைத்த மாத்திரம் சத்திய நெறியில வந்து விட முடியாது. இறைவா நேர்வழி உன்னிடம் கேட்கின்றோம். வத்துகா இறையச்சத்தை கேட்கின்றோம். வல் அஃபாஃப வல்கினா, நாங்கள் சுயமரியாதையோடு வாழணும், யாரிடம் கையேந்தி இருக்கக்கூடாது, யாரிடத்திலும் நாங்கள் கூனி குறுகி எங்களுடைய மரியாதை இழந்தவனாக நிற்கக்கூடாது. அதே போன்று போதுமன்ற நிறைவான மனதை தா, நிறைவான வாழ்க்கையை தான், பொருளாதாரத்தை நிறைவேற்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி நாயகம் கேட்ட துவா நம்ம நினைச்சு பார்க்கணும். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கின்றார்கள், அவன் படைத்தான், படைத்ததோடு மட்டும் எங்களை விட்டுவிடாமல் எனக்கு நேர் வழி காட்டினான். வல்லதி யுத்இமுனி வயஸ்கீன், எனக்கு உணவளிப்பதும் அல்லாஹ் தான், அல்லாஹ் தான் உணவளிக்கின்றான். வயுஸ்தீன், நான் குடிப்பதற்கு தண்ணீர் கொடுப்பவனும் அல்லாஹ்வாகத்தான் இருக்கின்றான். நாம் நினைச்சு பார்க்கணும், எத்தனையோ கட்டங்களில் உண்பதற்கு உணவை எடுத்து வைத்திருப்போம், அது உண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். குடிப்பதற்கு தண்ணீர் இருக்கலாம், குடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். இருக்குதா இல்லையா? ஒரு பெருவெள்ளங்கள், மிகப்பெரிய பேரிடர்கள் வருகின்ற பொழுது எல்லா வசதியும் காசு பணங்கள்லாம் இருக்கும். ஒரு மனுஷன்ட்ட ஒரு வெள்ளம் வீட்டுடைய அந்த முதல் ஃப்ளோர் ரெண்டாவது மாடி வரைக்கும் இருக்கும், அவனால் என்ன சாப்பிட முடியுமா? கடைத்தெருக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதா இல்லையா? அப்ப படைத்த அல்லாஹ் தான் தீர்மானிக்கின்றான். நான் உண்பதாக இருந்தாலும் சரி, குடிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தான் முடிவு செய்கிறான்னு சொல்லக்கூடிய உயர்வான அந்த கருத்தை அவர்கள் பதிவு செய்கிறாங்க. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வஇதா மரித்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால் எனது நோயை தீர்ப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொன்னாங்க. நம் மருத்துவம் எடுக்கணும். நோயாளியாக நாம் இருந்து விட்டோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு உடலே பாதிக்கப்பட்டு விட்டது சொன்னால், நமக்கு நோய்க்கான நிவாரணத்தை தேடி நாம் என்ன செய்யணும்? மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பார்க்க வேண்டும். ஆனால் நமக்கு இந்த நிவாரணத்தை கொடுப்பவன் அல்லாஹ் ஒருவன் தான் முடியும், அவனை தவிர யாராலும் முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு உண்மையான கொள்கை முழக்கத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வல்லதி யுமீத்துனி வ சும்ம யுஹீன், நான் மரணிக்கலாம், எனக்கு மரணம் என்பது ஏற்படும், அந்த மரணத்தை அல்லாஹ் தான் ஏற்படுத்துவான். என்னுடைய மரணத்திற்கு பின்னால் நாளை மறுமையில் அவன் தான் எனக்கு உயிர் கொடுப்பான். இன்னைக்கு உலகத்தை விட்டு நம்ம வாழலாம், நீண்ட காலம் வாழ்வோம் சொல்ல முடியாது. எத்தனை காலங்கள், எத்தனை நிமிடங்கள், எவ்வளவு நாட்கள்னு தெரியாது. எனக்கு மரணத்திற்கு பின்னால் நிச்சயமாக ஏற்படும் மரணம். ஆனால் அதற்கு பின்னால் கூடிய மறுமை வாழ்விலே என்னை உயிர்ப்பித்து எழுப்பக்கூடியவனாக அல்லாஹ்வாகத்தான் இருக்கிறான் என்று சொல்றாங்க. மேலும் இப்ராஹிம் சொல்றாங்க, வல்லதி யத்அமு அன் யக்ஃபிர லி ஹதியத்தி யௌமித்தீன், நாளை மறுமை நாளிலே என்னுடைய குற்றங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய அந்த நீண்ட செய்தியில பார்க்கிறோம். அனைத்து செய்தி சொல்லக்கூடிய விஷயம் என்ன? முழுமையான முறையில் அல்லாஹ் நம்பி இருக்கணும். அந்த நம்பிக்கையில கொஞ்சம் கூட மாறாத நிலையில இருக்கின்ற பொழுது அதுதான் கொள்கை உறுதி என்பதாக சொல்லி காட்டுகின்றான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அந்த தொடர்ச்சியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வஜஅல் லிசான சித்கின் ஃபில் ஆகிரின், பின் வருவோரிடத்தில் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. இன்னைக்கு பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் கூட, கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் கடந்தாலும் கூட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் சொல்லப்படுவதற்கு காரணம் என்ன? அவர் செய்த பிரார்த்தனை. இறைவா, நான் இன்று மரணிக்கலாம், எனக்கு பின்னால் மரணத்திற்கு பின்னால் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் சரி என் பெயர் நிலை பெற வேண்டும், அதற்கான நான் கொள்கை உறுதியிலே உறுதியாக இருக்கிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். இன்று நாம் தொழுகையை ஓதக்கூடிய செலவாத்தை எடுத்துங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மீது ஸலவாத்து ஓதுவோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம். இறைவா, இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தினருக்கு நீ எவ்வாறு அருள் புரிந்தாய் அதுபோன்ற எங்களுடைய தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருள் புரிவாயாக. இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தினருக்கும் அவர்களுக்கும் எப்படி பரக்கத்தை கொடுத்தாயோ அதுபோல் நபி அவர்களுக்கும் எங்களுடைய நபியுடைய குடும்பத்தினருக்கும் பரக்கத்தை நல்குவாயாக. நாம் செய்யக்கூடிய பிரார்த்தனை சாதாரண விஷயமா? அப்ப ஒரு வாழ்க்கை முழுவதுமாக இஸ்லாமுடைய வாழ்க்கை முழுவதும் தவிர்க்க முடியாத ஒரு முன்னோடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்ததை பார்க்கணும். அது மாத்திரமல்ல, தான் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையை நம்மோடு மாத்திரம் விட்டுவிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதிலே உறுதியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. அதனுடைய அவர்கள் பிரார்த்தனையெல்லாம் பார்க்கலாம். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய பிரார்த்தனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்வாங்க. பல பிரார்த்தனைகள் எண்ணற்ற கிட்டத்தட்ட ஒரு 30-40க்கு மேற்பட்ட பிரார்த்தனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை நம்ம குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்க முடியும். அதில் அவர் செய்யக்கூடிய பிரார்த்தனை என்ன? ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலா, இறைவா என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்கு, வமின் துர்ரியதி, என் குடும்பத்தினர் தொழ வேண்டும், நான் மாத்திரம் தொழணும், நான் மாத்திரம் சொர்க்கம் செல்ல வேண்டும், நான் மாத்திரம் இந்த கொள்கையில் இருக்க வேண்டும் என்று இருந்து விடாமல் என்னை சார்ந்த என்னுடைய குடும்பத்தை சார்ந்த அனைத்து மக்களுமாக அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணமுடையவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தாங்க. அது மாத்திரமல்ல, அவருடைய மரண தருவாயிலும் அந்த நினைவூட்டல் அவர் இருந்தது. மூத்தா போகிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை வாழ்ந்தார்கள், பல சோதனையை சந்திக்கின்றார்கள். அவையெல்லாம் வரலாறாக ஹஜ்ஜுடைய கிரிகைகளாக இன்றைக்கு உலகத்திலே ஹாஜிகளால் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களால் உம்ராவுக்கு செல்லக்கூடியவர்களால் அவர்களுக்கு அவருடைய படிப்பினைகளாக அல்லாஹ் ரப்பல் பல கடமைகள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அதிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்யக்கூடிய கடைசி நேரத்திலும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் நல்லா வச்சுட்டான், நல்ல சந்தர்ப்பங்கள் கொடுத்துட்டான், நல்ல வாழ்க்கையை கொடுத்துட்டான், என்னை தேர்ந்தெடுத்தான், மனித குலத்திற்கு இமாமாக தேர்ந்தெடுத்துட்டான். அது மாத்திரமல்ல, வத்தகதுல்லா இப்ராஹிம ஹலீலா, என்னை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நண்பனாக தேர்ந்தெடுத்து விட்டான் என்பதோடு அவர்கள் திருப்தி கொண்டு விடாமல் தன் குடும்பத்தை கேட்கிறாங்க. தன் குடும்பத்தை அவர்கள் பார்க்கின்றார்கள். பார்க்கின்ற பொழுது அவர்கள் துஆ செய்றாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமேனி லக்க, இறைவா எங்களை உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக ஆக்கி விடுவாயாக. வமின் துர்ரியத்தினா, எங்களுடைய குடும்பத்தினர்கள் உம்மத்தன் முஸ்லிமத்தல உனக்கு கட்டுப்பட்ட மக்களாக ஆக்குவாயாக. வாரினா மனாசிக்கனா வதுபாலைனா இன்னக்க அந்த தவ்வாபு ரஹீம். எங்களுக்கு வணக்க வழிமுறை நீ காட்டு, நீ காட்டிய வழியில நாங்கள் வணக்கம். நாம ஒரு வணக்கத்தை உருவாக்குவதோ, நாம ஒரு என்ன நான் பெரிய இறை தூதர், நான் விரும்புவதை உண்டாக்கும் கிடையவே கிடையாது. அல்லாஹ் காட்டணும். அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தா என்பதை பார்க்கிறோம். கடைசி நேரம் வந்துருச்சு. அப்ப மக்கள் அழைச்சு சொல்றாங்க, வசாபிஹா இப்ராஹிம் பனிஹி வ யாக்கூப். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய குழந்தைகளுக்கு வசி செய்கிறாங்க. இப்ராஹிம் நபி அவருடைய இரு மகன்களாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் தான் யாக்கூப். இவருடைய ரெண்டு பேருடைய, அதாவது இப்ராஹிம் அவருடைய பேரராக இருந்த யாக்கூப் அவருடைய மரண தருவாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண் முன்னால் கொண்டு வந்து காட்டுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவங்க சொல்றாங்க, பிள்ளைகளுக்கு வசியத்தாங்க சொல்றாங்க, யா புனைய இன்னல்லாஹ் அஸ்தஃபா லக்குமுத்தீன, என் அருமை மக்களே, அல்லாஹ் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துட்டான். உலகத்தில் எத்தனை கொள்கைகள் இருக்கலாம், சிலைகளை வணங்கக்கூடியவர்கள், நெருப்புகளை வணங்கக்கூடியவர்கள், இயற்கைகளை வணங்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வை மறுப்பவர்கள் யாரெல்லாம் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஒருவனை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த ஏகத்துவத்தை, சத்திய இஸ்லாத்தை அல்லாஹ் உங்களுக்காக தேர்ந்தெடுத்துட்டான். நான் இறை தூதர், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், நீங்கள் எங்களை பார்த்து நீங்கள் இஸ்லாத்தை வந்தவர்களாக, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய கடைசி நேரம் வரை நீங்க பார்க்கக்குள்ள முஸ்லீமா இருக்கலாம், நீங்க பார்க்கக்குள்ள தொழலாம், நீங்க பார்க்கக்குள்ள அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களா நடக்கலாம். ஆனால் உங்களுடைய மௌத்து எது நிறமா இருக்கணும்? இஸ்லாத்தில் தான் அமைய வேண்டும். ஃபலா தமூதுன்ன இல்லாம அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்க கூடாது என்பதாக சொல்றாங்க. அது மாத்திரமல்லாமல் கூடுதலாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு செய்தியை சொல்றான். இப்ராஹிம் அவருடைய பேரப்பிள்ளை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு வசியம் செய்றாங்க. இப்படிப்பட்ட முன்னோடிகளாக இன்னைக்கு நமக்கு மௌத்து வருது, ஒண்ணுமே இல்லை, ஒரு நெஞ்சு வலிக்குது, ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு, குடும்பத்தை கூப்பிட்டு சொல்லுவோம், பல பிரச்சனைகள் சொல்லுவோம். நீங்க அதை பார்த்துங்க, சொத்து இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, யாராவது என் பிள்ளையை பார்த்துங்க, என் குடும்பத்தை பார்த்துங்க, உடனே மரண வசியத்தை செய்ய ஆரம்பிச்சிருவோம். மரண சாசனத்தை நாம் சொல்ல ஆரம்பித்து விடுவோம். நாம் உலகம் சார்ந்த விஷயம் கவனம் செலுத்துவோம், தவறு என்பது கிடையாது. ஆனால் எதிலே கவனம் செலுத்த வேண்டும்? கொள்கையிலே இருக்கிறாங்களா? நாம் வாழ்கின்ற பொழுது அந்த குழந்தைகள் கொள்கையிலே இருந்தார்களே, நம்முடைய மௌத்துக்கு பின்னால் எப்படி இருப்பார்கள் என்பதை உருவாக்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கின்றார்கள். இது காலி பனீஹி மா தஅபுதுன மின் பாதி, தம்முடைய பிள்ளைகள் அழைத்து கேட்கின்றார்கள், நான் மௌத்தா போறேன், எனக்கு மரணம் வந்து விட்டது, எனக்கு பின்னால் யாரை வணங்குவீங்க, எனக்கு பின்னால் யாரை நீங்கள் வணங்கக்கூடியவர் இறைவனாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது, காலு நஅபுது இலாஹக வ இலாஹ ஆபாயிக்க இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக இலாஹன் வாஹிதா. என் அருமை தந்தையே, பிள்ளைங்களாம் சொல்றாங்க, என் அருமை தந்தையே, உங்களுக்கு பின்பாக நாங்கள் உங்கள் இறைவன் யாரை நீங்கள் இவ்வளவு நாள் வணங்கி கொண்டிருந்தீர்களோ அப்படிப்பட்ட இறைவனும் உங்களுடைய முன்னோர்களாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்னோர்கள் அவர்களுடைய இறைவனாக இருக்கக்கூடிய ஒரே இறைவனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்குவோம். இதில் எந்த விதமான சமரசம் என்பதும் கிடையாது. இணை கற்பு என்பதை நாங்கள் செய்ய மாட்டோம் என்பதாக சொல்லிவிட்டு வநஹ்னு லஹு முஸ்லிமூன், அவனுக்குத்தான் நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம் என்று சொல்லக்கூடிய உறுதிமொழியை கொடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட அழகான முன்மாதிரியை உருவாக்கும். உலகத்திலே எவ்வளவு விதமான செல்வங்களை சேர்க்கலாம். கொள்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை விட ஒரு பாக்கியம் உண்டா? ஒரு மனுஷன் கோடான கோடி காசு வச்சிருக்கிறான், ஒரு மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கிறான், ஒரு மிகப்பெரிய வசதி வாய்ப்பு உள்ளவனாக இருக்கின்றான், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான், எல்லா பவரும் அவன்கிட்ட இருக்கு, கொள்கை இல்லை. அல்லாஹ் ஒருவனை தான் வணங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சத்திய நெறி இல்லை என்று சொன்னால் அது ஒரு வாழ்க்கையா? ஒரு சாதாரண ஒரு குடிசையில் இருக்கின்றான், ஒரு சாமானிய மனிதனாக இருக்கின்றான், அவனுக்கு தெரிகிறது படைத்தரப்புள்ளாமல் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய கொள்கை இருக்கிறது என்று சொன்னால் அந்த கொள்கைக்கு நிகரான ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமது உண்டா? அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்மஸ்தகாமு ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லிவிட்டு அந்த கொள்கையில் யார் உறுதியாக இருக்கின்றாலோ பயம் என்பது கிடையாது, கவலை என்பது கிடையாது. அந்த நிலையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார். வரலாற்றை நாம் பார்த்தோம் இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்வதற்காக எல்லாரும் ஒன்று திரண்டுட்டான். அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை தோண்டி அதிலே விறகுகளை போட்டு மிகப்பெரிய தீப்பிழம்புகளை உண்டாக்கி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூக்கி வீசுறாங்க. யாரும் உதவி கிடையாது. ஒற்றை மனிதனாக தன்னந்தனியாக ஒரே மனிதனாக அவர் இருக்கின்றார். அவர் எதை பற்றியும் கவலை இல்லை. நெருப்பில் போட போறாங்களே, சரி கொள்கையை விட்டுறேன், என் உயிரை காப்பாற்றிக்கணும், அதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இருந்தாலும் கூட அவங்க என்ன சொன்னாங்க, யாரும் தேவையில்லை, யாரோட உதவி எனக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், எங்களுக்கு அல்லாஹ் போதுமான உதவியால் அவனே சிறந்தவன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்பல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினான். அவர்களை உயிரோடு அந்த நெருப்பை வீழ்த்தப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதம் தனும் குளிராக அந்த நெருப்பாக மாறி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தான். அந்த கொலியை நிலைபெற செய்தான். அப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு எத்தனை சோதனை வந்தாலும் சரி, இந்த ஏகத்துவத்திலே, தௌஹீதிலே, சத்திய மார்க்கத்திலே அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய இந்த நிலையிலே மாறாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் சத்திய கொள்கைகளை நாம் ஏற்று நடக்கக்கூடிய அதே நேரத்திலே மற்றவர்களுக்கு சொல்லக்கூடிய கடமையும் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று சத்தியத்தை நாம் சொல்லக்கூடிய நாம் அசத்தியத்துடைய அந்த நிலையை பார்த்தோம் என்று சொன்னால், காலங்காலமாக பல்வேறு விதமான எதிர்ப்புகளுக்கு இடையில் தான் இந்த மார்க்கமாகிறது மக்களுக்கு சொல்லப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது பத இஸ்லாம் கரீபா, இஸ்லாம் தோன்றிய பொழுது மக்களுக்கு புதிதாக தெரிஞ்சது. என்ன புதுசாக சொல்கிறாரு? அல்லாஹ் ஒருத்தன் சொல்கிறார், கடவுள் ஒருத்தன் தான் சொல்கிறாரு. வசை ஔது கரீபா, ஒரு காலம் வரும் இஸ்லாம் ஆகிறது மக்களுக்கு புதிதாகத்தான் புதினமாகத்தான் தோன்றும். தூபாலில் குரபா, அந்த புதுமையான முறை இந்த மார்க்கத்தை, சத்திய மார்க்கத்தை, இயற்கை மார்க்கத்தை யாருக்கு மக்களுக்கு சொல்கின்றார்களோ அவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு அசத்தியத்துடைய கொடிகளாக உயர பறக்கின்றது. தர்காவுடைய வழிபாடுகளை பார்க்கலாம், இஸ்லாத்துக்கு எதிரான நிலைப்பாடுகளை பார்க்கலாம். நீங்கள் என்ன பார்க்கறது, நாங்கள் பந்தயம் போட்டு நான் நரகத்துக்கு தான் போவேன் என்பதை போன்று என்ன செய்றாங்க, காசு பணங்களை வாரி இறைத்து தர்காக்களிலே, ஆடல் பாடல்களிலே, ஆட்டம் பாட்டங்களிலே, கொண்டாட்டங்களிலே மிக மோசமான முறையிலே தரம் தாழ்ந்து இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே மக்களுக்கு சத்தியத்தை சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அதற்கு பல்வேறு விதமான முயற்சி நாம் செய்து கொண்டிருந்தாலும் அதிலும் குறிப்பாக பள்ளிவாசல் தோறும் இமாம்கள் ஏற்படுத்த வேண்டிய கடமை என்பது இருக்கிறது. இன்றைக்கு பல பள்ளிவாசல் இமாம்களுடைய பற்றாக்குறை என்பது இருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஆகிறது இந்த மார்க்க பணி இன்னும் வீரியமாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த கொள்கைகள் அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் இமாம்களுடைய அவசியம் என்பது மிக முக்கியமானது என்பதை கவனத்தில் கொண்டு ஜமாத் சார்பாக சென்னையில் ஒரு மாத காலம், அடுத்த மாதம் 8ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இமாம்கள் பயிற்சி என்கின்ற ஒரு அடிப்படையில் ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தப்பட இருக்கின்றது. அதில் ஆர்வம் உள்ளவர்கள் 15 வயதுக்கு மேற்பட்ட ஆர்வம் உள்ளவர்கள் கலந்துக்கலாம். யார் என்ன ஆர்வம் படிச்சுட்டு வந்துடுறோம் என்று இல்லாமல் நான் மார்க்க பணிக்கு நான் தயாராக இருக்கின்றேன், இந்த சத்திய கொள்கையை மக்களுக்கு சொல்வதற்கு ஒரு இமாமாக அல்லது ஒரு பேச்சாளராக இருந்து இந்த தாவா களத்தில் இருந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லக்கூடியவர் என்ன செய்யணும், அவங்களுடைய பெயர்களை பதிவு செய்யலாம். அங்கு நடக்கக்கூடிய அந்த பயிற்சிகளை பார்த்தோம் சொன்னால் அல்லாஹ் நாடு இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய, தெளிவாக ஓதக்கூடிய பயிற்சிகளாக கொடுக்கப்படும். அதே மாதிரி பயான் பேசக்கூடிய பயிற்சிகள் கொடுக்கப்படும். இஸ்லாத்துடைய சட்டத்திட்டங்கள், மார்க்கத்துடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய கொள்கைகளாக இது பயிற்சியை வழங்கப்படும். தொழுகையுடைய சட்டங்கள் வழங்கப்படும். ஜமாத்துடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அவருக்கு கற்றுத்தரப்பட இருக்கின்றன. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆர்வம் உள்ளவர்கள் கிளை நிர்வாகத்தை தொடர்பு கொண்டால் அங்கு தங்கி படிப்பதற்குரிய புத்தகங்கள், அதே மாதிரி உணவுகள், இருப்பிட வசதி அனைத்தும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இலவசமாக ஏற்பாடு, அதாவது கட்டணம் இல்லாமல், இலவசம் சொல்ல கட்டணம் இல்லாமல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. யார் ஆர்வமாக இருக்கின்றோம்னா இன்ஷா அல்லாஹ் நான் செய்ய முடியும், நான் மார்க்கத்திற்காக நான் தியாகம் பண்ணுறேன், இஸ்லாத்தை நான் மக்களுக்கு சொல்வது நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்கள் சுமார் 15 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆர்வம் உள்ளவர்கள் இன்ஷா அல்லாஹ் அதை கலந்து கொள்ள முயற்சியுங்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை தூய்மையான முறையிலே பின்பற்றி அதை அனைத்து மக்களுக்கும் கொண்டு செல்லு செலுத்தக்கூடிய, கொண்டு சென்று மக்களுக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.